And next, now I call our winner Aleem Anand to give some words to us.
எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் அவர்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கின்ற என்னுடைய அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய அருமை சகோதரர், இமேஜ் ஸ்பெஷல் ஸ்கூலுடைய கரஸ்பாண்டர் சகோதரர் முருகன் அவர்களை உங்கள் அனைவரும் கைதட்டல் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அவருடன் இணைந்து வருகை புரிந்திருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரிகள் ஆசிரியர் கவிதா அவர்களையும், ஆசிரியர் லதா அவர்களையும், ஆசிரியர் சூர்யா அவர்களையும், ஆசிரியர் ராதிகா அவர்களையும், சிறப்பாசிரியர் கிளாசியா செர்மி அவர்களையும் மற்றும் சிக் ஆசிரியர் சிக்கச்சி அம்மாள் அவர்களையும் உங்கள் அனைவரும் கைதட்டலுடன் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். நம்மளுடைய அண்ணன் முருகன் அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நம்ம நிறையா தடவை அவர்கிட்ட பேசியிருக்கேன். ஒரு இருபது வருஷமாக வந்து இமேஜ் அப்படிங்கிற ஒரு பள்ளி ஆரம்பித்து அவருக்கு பல கஷ்டம். இப்போ தம்பி அன்னை தெரசா பற்றி பேசினார் பார்த்தீங்களா? அன்னை தெரசாவினுடைய கஷ்டத்தை விட எனக்கு தெரிஞ்சு வந்து அன்னை முருகன் வந்து அவ்வளவு ஒரு பெரிய கஷ்டத்தை சந்திச்சிருக்காரு. அந்த பள்ளி வைக்க ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பல கஷ்டங்கள் அவருக்கு வந்துக்கிட்டே இருக்குது. சும்மா சாதாரண விஷயம் இல்லை. நான் போய் வந்து ஒரு தடவை, நிறையா தடவை போய்க்கேன். நான் ஒரு தடவையெல்லாம் போய் பார்க்கும்போது ரொம்ப நேரம் நானும் அவரும் பேசிகிட்டே இருந்தோம். அப்போ சொன்ன வார்த்தை வந்து எல்லோரும் வந்து இப்போ கூட நாங்கள் பேசும்போது அந்த வார்த்தையை சொன்னார். சாப்பாடு கொடுத்துட்டா வந்து தன்னுடைய இப்போ பிறந்த நாளைக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பாடு கொடுத்துட்டோம்னா நம்மளுடைய நம்ம செஞ்ச பலன் வந்து தீங்கெல்லாம் வந்து போயிடும். ஒரு பிறந்த நாளைக்கு ஒரு பிள்ளைக்கு பிறந்த நாள் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை பிறந்த நாள், அப்படி ஒரு அனாதை இல்லம், இந்த மாதிரி மன வளர்ச்சி குன்ற இல்லம், அங்கே போய் நம்ம சாப்பாடு கொடுத்துட்டோம்னா நம்மளுடைய பிரச்சனைலாம் தீர்ந்துடும், நமக்கு வந்து எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு நினச்சினாங்க அந்த ஒரு நாள். ஆனால் வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் இரண்டு பிள்ளையை வச்சு நம்ம வாழ்கிறதே பெரிய ஒரு ஒரு பிள்ளைன்னு தெரியுங்க. இப்போ வர போகிற இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளே ரெண்டு பேரும் பிள்ளைங்க, நமக்கே பிள்ளைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ போய்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்து ரெண்டு பிள்ளைங்க ஒரு பிள்ளைங்களாம் வச்சு இப்போ நம்ம நடத்துறது அவ்வளோ பெரிய கஷ்டம். நம்மளுடைய முதல்வருக்கே நல்லா தெரியும். ஐம்பது வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க, இங்கே பார்த்தா ஐம்பது பிள்ளைங்க, ஒரு ஒரு ஐம்பத்தி ரெண்டு பிள்ளைகளை வச்சு நம்மளுடைய முதல்வர் வந்து அவருடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிருக்காரு. அதே மாதிரி வந்து இப்போ பதினெட்டு பிள்ளைகள்னு ஆரம்பித்து நம்மோட பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா நம்ம ஸ்ட்ராங்காக சொல்கிறத கேட்டிருக்கோம். ஆனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே மன வளர்ச்சி குன்றிய பிள்ளைங்க. எல்லா பிள்ளைகளும் இப்போ வந்து ஒரு நூறு பிள்ளை இருக்காங்க. நூறு பிள்ளைகளுமே வந்து மன வளர்ச்சி குன்றிய பிள்ளைங்க. அந்த நூறு பிள்ளைகளையும் வச்சு அந்த தன்னுடைய பிள்ளைகள் போல் அவங்களுக்கு வந்து யூரின் போகிறா இருந்தாலும் சரி, ரெஸ்ட் ரூம் போகிறா இருந்தாலும் சரி, அவங்கள வந்து அதை வந்து பாதுகாப்பாக கூப்பிட்டு போய் திடீர்னு வந்து அங்கே இருக்கிற இடத்துல வந்து ரெஸ்ட் ரூம் போயிடுவாங்க. அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி உண்மையிலே அவன் சேவைகள் அவன் அவ்வளோ இதாக பண்ணிக்கிருக்காங்க. இப்போ தம்பி வந்து அன்னை தெரசா பற்றி பேசும்போது மிகவும் சிறப்பாக பேசுகிறாரு. அந்த அன்னை தெரசா வந்து நானும் பார்த்ததில்லை, நீங்களும் பார்த்ததில்லை. ஆனால் இப்போ நம்ம எல்லாமே சேர்ந்து அன்னை தெரசா வந்து உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு ஆறு பேர் டீச்சர்ஸ்கள், அதான் அன்னை தெரசா. அவங்கள வந்து உங்களின் நம்ம நேரடியாக வந்து அன்னை தெரசாவை இப்போ நம்ம பார்க்குறோம். நம்ம இந்த டீச்சரினுடைய வழிவா என்னுடைய சகோதரிகள் அவருடைய முகத்தில் வந்து அந்த அன்னை தெரசா வந்து அவங்கள வந்து கண்கூடாக தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு அன்பும் பாசமும் அன்னை தெரசா சொன்ன அந்த வார்த்தை அதுதான். இந்த உலகத்திற்கு வந்து நீங்கள் வேறு எதுவுமே கொடுக்க வேணாம், பணம் சம்பாதிக்க வேணாம். ஒவ்வொரு இந்த போர் நடக்கும்போது பீரங்கி ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலை நடந்துக்கிட்டுல, எதுவுமே நீங்கள் வேணாம், அன்பும் பாசமும் கொடுத்தா போதும். அன்னை தெரசா சொன்ன அந்த ஒரு வார்த்தை அதுதான். அந்த அன்பையும் பாசத்தையும் வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த உலகத்தவே நீங்கள் வெல்லலாம் அப்படிங்கிறத அன்பு அன்பு அன்னை தெரசா சொன்ன அந்த வார்த்தை. தம்பி அதை பேசும்போது வந்து எனக்கு ஒரு அன்னை தெரசா ஒரு படித்த வந்த ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அந்த காலகட்டத்தில் நான் ஒரு கிரிக்கெட் பிளேயர், நிறைய பேர் தெரியாது, யாரும் தெரியாதுல்ல, நம்மளாம் நம்ம சொல்லிக்கணும், நம்ம சொன்னாதே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வந்து அப்போ வந்து அந்த கிரிக்கெட்டில் வந்து ரொம்ப தீவிரமாக நாவலாக இருந்த சமயம். அப்போ அந்த காலேஜ் படிக்கக்கூடிய அந்த சமயத்தில் சித்து கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? கிரிக்கெட் பிளேயர் சித்து சரி கேள்விப்பட்டதில்லை. அப்போ நீங்கள் பிறந்திருக்கவே மாட்டீங்க, அதனால் கேள்விப்பட்டதில்லை, பரவாயில்ல. சித்துன்ற ஒருத்தர் வந்து பெரிய கிரிக்கெட் பிளேயர், பேரே வந்து சிக்ஸர் சித்துன்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிளேயர் வந்து என்னன்னா ஒரு டைமே வந்து கல்கத்தாவில் வந்து கிரிக்கெட் விளையாடுறதுக்காண்டி வந்திருக்காரு. வந்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் வந்து அவருக்கு அன்னை தெரசா பற்றி கேள்விப்பட்டு, நான் அன்னை தெரசா எப்படியாவது நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது அந்த வருஷத்தில் வந்து ஒரு மேட்ச் ஒன்று ஆடினோம்னா அவருக்கு வந்து பத்தாயிரம் ரூபா சம்பளம். அந்த பத்தாயிரம் ரூபாயை நம்ம வாங்கிட்டு அன்னை தெரசா இல்லத்தில் கொண்டு போய் நம்ம உதவி செஞ்சு அவர் ஒரு பெருமையாக அவர் நினைக்கிறார். அப்போ இந்த பத்தாயிரத்தை கொண்டு போய் நம்ம கொடுத்து ஒரு உதவி செஞ்சோம்னா நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்தாயிரத்தை வந்து அன்னைக்கு மேட்ச் முடிச்சுட்டு அன்னை தெரசா பார்க்குறக்காண்டி போகிறார். அங்கே போய் அந்த ஆசிரமத்தில் போகும்போது அவங்க வந்து அங்கே கேட்குறாரு, அன்னை தெரசா எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வாங்க கூட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து கூட்டு போகிறாங்க. கூட்டு போகும்போது ஒரு நிறையா ரூம் இருக்குது. ஒரு ரூமில் வந்து உள்ளே நுழையும் போதே அவருக்கு அந்த ஒரு அதிகமான வாடகை வாசனை அப்படி அவருக்கு மூக்க ரொம்ப அப்படி இது பண்ணுற மாதிரி ரொம்ப வாசனையெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. பார்த்துட்டு இவருக்கே வந்து ரொம்ப இப்படி மன சங்கடத்தில் ரொம்ப இதாக இருக்குது. என்னடா இவ்வளோ பெரிய ஒரு வாசனை இருக்குது, இங்கே என்ன ரொம்ப வாடை வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்கே ஒரு நோய் படுக்கையில் ஒரு வயசானவர் ஒருத்தவர் நோய் படுக்கையில் இருக்கார். அவருக்கு வந்து உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வந்து காயமாக இருக்குது. அதாவது காயம்னு சொன்னால் வந்து அந்த ஒரு நோய் வந்து தனித்தனிமான இது வந்து உள்ள அதுலேருந்து சீல் வருது. அதெல்லாம் வந்து இந்த மாதிரி அன்னை தெரசா வந்து உட்காந்துட்டு ரொம்பவும் மன சங்கடப்படாமல் அந்த தன்னுடைய கையால் வந்து அந்த சீலெல்லாம் வந்து சீல் வடின்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் அப்படியே துடைக்கிறாங்க. தொடச்சிட்டு இருக்கும்போது இவர் பார்த்து ரொம்ப அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. உடனே அந்த மாதிரி பார்த்துட்டு இப்போ தான் முதல் தடவையாக நான் அந்த மாதிரி தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு முடிச்சுட்டு அவங்க வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அவங்க வந்து ரூம் கூப்பிட்டு போகிறாங்க. அன்னை தெரசா அவங்க ரூம் கூப்பிட்டு போயிட்டு வந்து பேசும்போது வந்து நீங்கள் என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவர் சித்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, அப்படி பெருமையாக வந்து பத்தாயிரத்தை தூக்கி மேலே வைக்கிறாரு. உங்களுடைய ஆசிரமத்துக்கு நீங்கள் எவ்வளோ நல்லது செய்கிறீங்க, அதனால் வந்து இந்த பத்தாயிரத்தை வச்சுக்கோங்க அப்படின்றாரு. உடனே அந்தம்மா என்ன சொல்லிச்சுன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு பணம் முக்கியம் இல்லை, இந்த உலகத்தில் வந்து அன்பும் பாசம் தான் முக்கியம், இந்த பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க, வேறு ஒன்றும் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் என் கூட வந்து இருந்து நீங்கள் இந்த ரொம்ப நோயாளி இருக்காங்கல்ல அவங்களுக்கு ஒரு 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 அரை நாள் வைங்க, ஒரு ஒரு மணி நேரமாவது நீங்கள் இருந்து என் கூட இருந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் பணிவிடை செய்யுங்க, அது போதும் அப்படின்ட்டாங்க. இவர் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இவரால் இருக்க முடியல. அவ்வளோ வாழ வந்து அவ்வளோ பெரிய ஒரு கிரிக்கெட் பிளேயரு, அந்த வாடை தாங்க முடியாமல் அப்படி வந்து பாத்ரூமில் அப்படியே ஃபுல்லாக வாந்தி எடுக்கிறாரு. வாந்தி எடுத்து முடிச்சுட்டு அவர் சொன்ன ஒரு வார்த்தை, உண்மையிலேயே வந்து உங்களை மாதிரி வந்து எந்த ஒரு தாயையும் நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் வந்து மனசு அவர் வந்து ரொம்ப சங்கடப்பட்டு, உங்களுக்கு வந்து நான் என்ன வேணாலும் நான் உதவி செய்ய நான் ரெடியாக இருக்கேன், ஆனால் வந்து என்னுடைய உடல் உழைப்பு உங்களால் வந்து யாரும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு வேலையில வந்து நம்மளுடைய சகோதரிகளும் சரி, நம்மளுடைய சகோதரர் முருகனும் சரி, இந்த அன்னை தெரசாவினுடைய வேலைகளை கரெக்டாக அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ரொம்ப ஒரு சாதாரணமாக சொல்கிறோம்னு வைங்க, நம்ம போய் பார்த்தா தான் தெரியும். நம்ம இறைவன் நாடன்னா வந்து நம்ம அடுத்த வாரம் கூட நம்ம அங்கே இமேஜ் ஸ்கூலுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து போயிட்டு அவங்களுடைய பிள்ளைகள்லாம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக போயிட்டு வருவோம். அப்போ வந்து அவங்களுடைய செயல்பாடு தெரியும். அவங்க டீச்சர்ஸ்கள் வந்து ஆசிரியர் நம்மளுடைய முருகனை வந்து எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுறாங்க அந்த பிள்ளைகளை வச்சுட்டு. ஏன்னா வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் சரி, ஒரு மனநல பாதிச்சுன்னு மனநல நம்ம இஸ்லாத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனநலம் மனநலம் சரியில்லாதவங்க நேரடியாக வந்து சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அந்த ஒரு வந்து இறைவனுடைய குழந்தைகள், அந்த குழந்தைகளை வைத்து காப்பாற்றி கொண்டிருக்கின்ற என்னுடைய சகோதரிகளும் அண்ணன் முருகன் அவர்களும் மென்மேலும் நீண்ட ஆயுசுடன் நிறைந்த செல்வத்துடன் வாழ்ந்து இந்த உலகத்தில் ஒரு மீண்டும் ஒரு அன்னை தெரசாவாக வாழ வேண்டும் என்று நல்ல நேரத்தில் கேட்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு முறை இந்த அதாயி அரபிக் கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள், மாணவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.